Nineteen sixty நைனில் ரிலீஸ் ஆன சூப்பர் ஹிட் நம் நாடு திரைப்படத்தில் மறைந்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஐயா அவர்கள் கதாநாயகராக துரை கதாபாத்திரத்தில், அலமேலு கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக துரையின் காதலியாக மறைந்த நடிகை ஜெயலலிதாமா அவர்கள், முத்தையா கதாபாத்திரத்தில் எம்ஜிஆரின் அண்ணனாக மறைந்த நடிகர் டி கே பகவதி ஐயா அவர்கள், பாக்கியம் கதாபாத்திரத்தில் எம்ஜிஆரின் அண்ணியாக மறைந்த நடிகை பண்டரிபாய் அம்மா அவர்கள், ராஜா கதாபாத்திரத்தில் குழந்தை நட்சத்திரமாக எம்ஜிஆரின் அண்ணன் மகனாக நடிகை ஸ்ரீதேவி அவர்கள், செல்வி கதாபாத்திரத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிகை குட்டி பத்மினி அம்மா அவர்கள், ஆளவந்தான் கதாபாத்திரத்தில் படத்தில் வில்லனாக மறைந்த நடிகர் எஸ் ஏ அசோகன் ஐயா அவர்கள், தர்மலிங்கம் கதாபாத்திரத்தில் படத்தில் வில்லனாக மறைந்த நடிகர் எஸ் வி ரங்காராவ் ஐயா அவர்கள், புண்ணியக்கொடி கதாபாத்திரத்தில் படத்தில் வில்லனாக மறைந்த நடிகர் கே ஏ தங்கவேலு ஐயா அவர்கள், ராஜு கதாபாத்திரத்தில் மறைந்த குணச்சித்திர நடிகர் ராமதாஸ் ஐயா அவர்கள், குப்புசாமி கதாபாத்திரத்தில் மறைந்த நகைச்சுவை நடிகர் தேங்காய் ஸ்ரீனிவாசன் ஐயா அவர்கள், காந்தையா கதாபாத்திரத்தில் மறைந்த குணச்சித்திர நடிகர் வி நாகையா அவர்கள், கண்ணையா கதாபாத்திரத்தில் அசோகனின் பிஏவாக மறைந்த நடிகர் எண்ணத்த கண்ணையா அவர்கள், விஜய் கதாபாத்திரத்தில் அலமேலுவின் அண்ணனாக மறைந்த நடிகர் மனோகர் ஐயா அவர்கள், கோவிந்தன் கதாபாத்திரத்தில் நடிகர் நாகேஷ் ஐயா அவர்கள். இந்த மூவி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ வீடியோக்கு லைக் போட்டுட்டு இந்த மூவியில் உங்களோட ஃபேவரட் சாங் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன மூவிஸோட மெமரிஸ் போலான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.